ஹாய், உங்கள் Ride with me Vani. நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அழகான மரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது அழகு மட்டும் இல்லைங்க, அற்புத மருத்துவ குணம் கொண்டது. ஸோ வாங்க, இதனுடைய பெயர் என்ன, இதை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பூ எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இலையுமே எவ்வளவு பார்க்க அருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரம் தான் வந்து மந்தாரையின் வகைகளில் ஒன்றான செம்மந்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மந்தாரையில் வந்து பல வகைகள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து செம்மந்தாரை. அதாவது அதோட பூக்கள் வந்து கலரை வச்சு இது செம்மந்தாரை அப்படின்றோம். இப்போ ஸோ இதனுடைய இலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலைகள் வந்து அதனுடைய நுனியில் வந்து இரண்டாக பிளவுபட்டு இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். இதோட பூக்கள் வந்து சிவப்பு கலந்த பிங்க் கலரில் இருக்கும். இதை வந்து செம்மந்தாரை அப்படிம்பாங்க. இதனுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மந்தாரை, நிலத்திருவாத்தி, பெரிய ஆத்தி, செம்மந்தாரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கிலத்தில் வந்து Phanera perfea, butterfly tree, pink butterfly tree அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மந்தாரையினுடைய நிறத்தை வச்சு சில வகைகளாகவும், அதே மாதிரி பூக்களை வச்சு சில வகைகளாகவும், இதனுடைய வடிவத்தை பொறுத்து காட்டு மந்தாரை, கொக்கு மந்தாரை, பெருமந்தாரை, அப்புறம் வெள்ளி இறகு மந்தாரை, கிளி இறகு மந்தாரைன்னு பல வகைகளாக வந்து இதை வந்து வகைப்படுத்துகிறாங்க. இதனுடைய வளரிடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சாலையோரம், வீடுகள், அப்புறம் அலுவலகங்கள், மலைப்பகுதிகள், ஆற்றங்கரை பகுதிகள்னு இந்த பகுதிகளில் வந்து பரவலாக வந்து இந்த மரத்தை வந்து பார்க்க முடியும். இதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மந்தாரை வந்து 20 அடி வரை வந்து உயரமாக வளரக்கூடியவை ஆகும். இது வந்து பல கிளைகளை கொண்டு அடர்த்தியாக இருக்குங்க. இதனுடைய இலைகள் வந்து நுனியில் பிளவுபட்டு இரட்டை இலைகள் மாதிரி வந்து காணப்படும். இதனுடைய கிளைகளுடைய அந்த நுனியில தான் பூக்கொத்துக்கள் வந்து முளைக்குங்க. இதனுடைய பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இளம் சிவப்பு அல்லது ரோஜா நிறத்தில் வந்து இது 5 இதழ்களை வந்து கொண்டதாக இருக்கும். இதனுடைய அடியில் இருக்கக்கூடிய 2 இதழ்கள் வந்து கீழ் நோக்கியும், மற்ற 3 இதழ்களும் வந்து ஒரு திரிசூலம் போல மேல் நோக்கியும் இருக்கும். இந்த பூ வந்து பார்க்குறதுக்கு ஒரு பட்டாம்பூச்சியின் அமைப்பில் இருக்கிறதுனால தான் இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பட்டர்ஃப்ளை ட்ரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட காய்கள் வந்து நல்லா பெரிய காய்களாக இருக்கும்.
இந்த மரமானது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய மாதங்களில் வந்து பூத்து குலுங்கும். இந்த மரத்தினுடைய சிறப்பே அழகான இதனுடைய மலர்கள் தாங்க. சீசன் டயத்தில் வந்து இந்த மரத்தை பார்த்தோம் அப்படின்னா அடர்த்தியாக அதே சமயம் வந்து வண்ணமயமாக வந்து பூத்து குலுங்கும். இந்த சீசன் டயத்தில் வந்து பூக்கள் மட்டும் பூத்து குலுங்குறது இல்லைங்க, அதனுடைய இலைகளுமே பசுமையாக அழகாக அடர்த்தியாக வந்து இருக்கும். இந்த பூக்களை பார்க்கும்போது கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நமக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, ஒரு மன அழுத்தமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி வண்ணமயமாக பூத்து குலுங்குற இந்த மலர்களை நிறைஞ்ச இந்த மரத்தை பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு ரிலீஃபாக ஒரு அமைதியான ஒரு மைண்டை செட்டை வந்து கொடுக்குங்க. இந்த மந்தாரை மரத்தோட பூ, இலை, பட்டை அப்படின்னு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அற்புத மருத்துவ குணம் கொண்டதுங்க. இதனுடைய மருத்துவ பயன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மந்தாரை மரம் வந்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தரக்கூடியதுங்க. அதே மாதிரி உடலில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, உடலில் உள்ள எலும்பு பலவீனம், அப்புறம் புற்றுநோய், வயிற்றுக்கோளாறு, அஜீரணம், அல்சர், மூட்டு வலி, கண் கருவளையம், மாதவிடாய் பிரச்சனைகள்னு இன்னும் பல நோய்களை வந்து போக்கக்கூடிய அற்புத மரமாக உள்ளதுங்க. இது தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா அற்புத மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அதாவது தைராய்டு அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய தொண்டையில் வந்துட்டு ஒரு சுரப்பி இருக்கும். அதில் ஏற்படக்கூடிய வீக்கம், அந்த சுரப்பி வந்துட்டு நார்மலாக சுரக்காமல் அதில் ஏற்படுற மாற்றத்தினால ஏற்படுற பிரச்சனை தான் வந்து தைராய்டு பிரச்சனை அப்படிம்பாங்க. அப்படி இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க வந்து இந்த மருதம் மரத்தினுடைய பட்டை கொஞ்சம், அப்புறம் அந்த பூ, அப்புறம் அதனுடைய இலைகள் மூணையுமே வந்து தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டு பிரச்சனையிலேருந்து விடுபடலாங்க. அதே மாதிரி மந்தாரை, அதை சொல்லுவாங்க, மந்தாரை உள்ளவரை நொந்தாரை காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ பழமொழியுமே இந்த மரத்துக்கு உண்டுங்க. இந்த மந்தாரையினுடைய இலைகள் வந்து வாத நோய், கால்வலி, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தசைப்பிடிப்பு சம்மந்தமான வலிகளுக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வந்து மந்தாரையினுடைய மலர்கள் வந்து இரத்த கட்டுகளை வந்து குணமாக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த இதுக்கு வந்து உலர்ந்த மொட்டுக்கள் வந்து வயிற்றுப்பூச்சிகளை வந்து நீக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி சீதபேதி, மூல நோயையுமே கட்டுப்படுத்துங்க. இந்த மந்தாரை மரத்தினுடைய வேர்பட்டை சூரணத்தை வந்து தயிரோட கலந்து இந்த இரத்த கட்டிகள், அப்புறம் இந்த சிவப்பு நிறத்தில் உள்ள கட்டிகள் மீது தடவி வந்தோம் அப்படின்னா இது வந்து விரைவில் வந்து குணமாகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மந்தாரை மூக்கு 10 கிராமை எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அது அந்த தண்ணி பாதியாக வந்து கொதித்து காயிற வரைக்குமே வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து தினமும் காலையில் அப்புறம் மாலைன்னு 2 வேளை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பெரும்பாடு, உதிரப்போக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து மிக சிறந்த தீர்வை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்த மூலம், சிறுதாரை புண்ணு போன்றவற்றையுமே வந்து குணமாக்கக்கூடியது. மந்தாரையினுடைய பூக்கள் வந்து உலர்த்தி நிழலில் தான் உலர்த்தணும். அதை சூரணமாக்கி அதில் வந்து ஒரு சிட்டிகை எடுத்து தேனில் குழச்சி அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மலச்சிக்கல் வந்து சரியாகும். அதே மாதிரி மந்தாரையின் வேரை வந்து கஷாயமாக்கி வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை வந்து குறையும். மந்தாரை பட்டைகளை வந்து சாயம் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்தாரையினுடைய இலைகளை வந்து உணவு சாப்பிடக்கூடிய தையல் இலை தயாரிக்க வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி இந்த மந்தாரையிலும் தயாரிக்கப்பட்ட அந்த தையல் இலையில் நம்ம சாப்பிடும் பொழுது அதிக மருத்துவ குணம் நமக்கு கிடைக்கிது. உடலுக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. மந்தாரையினுடைய இலைகள் 4-5 நம்ம ரசம் வைக்கும் பொழுது தட்டி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதனை வந்து அவ்வளோட அந்த ஃப்ளேவரே வந்து அருமையாக இருக்கும். அதே மாதிரி அந்த ரசத்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது வந்து பல நோய்களுக்கு வந்துட்டு அற்புதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அதே மாதிரி இந்த மந்தாரை வந்து எப்படி வந்து தன்னோட இனப்பெருக்கத்தை வந்து பண்ணுது அப்படின்னு சொன்னால் அதனுடைய அந்த காய்கள் வந்து முத்தி நெத்தாக வெடித்து அந்த விதைகள் மூலமாக வந்து தான் இது தன்னுடைய புதிய இனத்தை வந்து பெருக்குதுங்க. இது வந்து நல்ல ஒரு மரம், நல்ல நிழலை தரும், அழகையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மட்டும் இல்லாமல் அற்புத மருத்துவ குணம் கொண்டவையாக இருக்கும். ஸோ இந்த மந்தாரை இந்த வீடியோவில் வந்துட்டு செம் மந்தாரையை வந்து எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, அதே மாதிரி இந்த மந்தாரையினுடைய மரம் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது, எப்பேற்பட்ட நோய்களை வந்து குணமாக்குது, அதுக்கெல்லாம் எப்படி நம்ம அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக வந்து மந்தாரையை பற்றி முழுவதுமாக தெரிஞ்சிருப்பீங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.